Sura Universe நேயர்களுக்கு வணக்கம். ஜெய் கணேஷ் இது வந்து சமீபத்தில் திரைக்கு வந்து ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு மலையாள திரைப்படத்தினுடைய பெயர். இந்த படத்தினுடைய இயக்குனர் ரஞ்சித் சங்கர். ரஞ்சித் சங்கர் வந்து இதுக்கு முன்னாடி வந்து பல வெற்றி படங்களை இயக்கிய இயக்குனர். அவருடைய இயக்கத்தில் திரைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த திரைப்படம். இந்த படத்தினுடைய கதாநாயகன் உன்னி முகுந்தன். உன்னி முகுந்தன்றவர் ப கடந்த சில வருடங்களாகவே பல படங்களில் கதாநாயகனாக நடித்து நல்ல பேரை வாங்கிட்டு இருக்காரு. அவர் வந்து ஒரு ரைட்டர் ஆல்சோ. பல படங்களுக்கு ஒரு கதையும் எழுதியிருக்கிறார். இதில் குறிப்பிடத்தகுந்த விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஜெய் கணேஷ் படத்தினுடைய தயாரிப்பாளர்களே இவங்க ரெண்டு பேர் தான். உன்னி முகுந்தன், ரஞ்சித் சங்கர் ரெண்டு பேருமே. உன்னி முகுந்தன் வந்து உன்னி முகுந்தன் ஃபிலிம் ஃபிலிம்ஸ் அப்படின்ற பேனரில் ஒரு சொந்த கம்பெனி வச்சுருக்காரு. அதே மாதிரி ரஞ்சித் சங்கரும் வந்து சொந்தத்தில் நிறுவனம் வச்சுருக்காரு. இந்த இரண்டு நிறுவனங்களும் இணைந்து உருவாக்கிய திரைப்படம் தான் ஜெய் கணேஷ். ஆக்சுவலாக மலையாள படம் அப்படின்னாலே பொதுவாகவே சமீப காலமாக வந்து, சமீப காலம் இல்லை, எப்போவுமே வந்து ஆக்சுவலாக மாறுபட்ட கதைக்கருவியை மையமாக வச்சு தான் எப்போவுமே எடுப்பாங்க. சமீப காலமாக மிகவும் வித்தியாசமான கோணத்தில் படங்களை தயாரிக்கிறார்கள், இயக்குகிறார்கள் அப்படின்றத. அதனால தான் வந்து கிட்டத்தட்ட ஈவன் கேரளத்திற்கு வெளியே இருக்கக்கூடிய மாநிலங்களில் கூட மலையாள படம் அப்படின்னாலே ஒரு மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய திரைப்படங்கள் அப்படின்ற அளவுக்கு ஒரு பெயரையும் புகழையும் கடந்த சில வருடங்களாகவே மலையாள திரைப்படங்கள் தொடர்ந்து சினிமா ரசிகர்களிடம் பெற்றுக்கொண்டிருக்கிறது அப்படின்றது நமக்கு நல்லா தெரியும்ல. அதே மாதிரி இந்த ஜெய் கணேஷ் திரைப்படம் அப்படின்னு இருக்கு இல்லையா, இதுலேயும் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு மேட்டரை எடுத்திருக்காங்க அப்படின்றதான் உண்மை. உதாரணத்துக்கு இப்போ ஜெய் கணேஷ் அப்படின்ற அந்த கதாபாத்திரம் இருக்குல்ல, உன்னிமுகுந்தனுடைய கதாபாத்திரம். அவர் வந்து ஆக்சுவலாக முன்னாடி சில வருடங்களுக்கு முன்னாடி நம்மகிட்ட ஒரு விபத்தினால அவருடைய அந்த நடக்கும் ஆற்றல் கால்கள் பாதிக்கப்பட்டு வீல் சேரில் வந்து பயணம் செய்து அப்படின்ற பேட்டர்னில் அவருடைய கதாபாத்திரம் வருது. அவர் வந்து ஒரு ஊடகம், நீராளி அப்படின்ற பெயரில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஊடகத்தில் அவர் வந்து அங்கே ஆர்டிஸ்டாக, லே அவுட் ஆர்டிஸ்ட் அப்படின்றோம்ல, அதில் வந்து டிசைனராக அப்படின்னு வச்சுக்கோங்க, கம்ப்யூட்டர் டிசைனர் அப்படின்ற பேட்டர்னில் அங்கே இருக்கார். அவர் வந்து கார்ட்டூன் இதெல்லாம் எக்ஸ்ட்ரானரியாக வரைவார். அந்த ஊடகத்திற்கு அந்த கம்ப்யூட்டர் டிசைனிங், லே அவுட் இதெல்லாம் அவர் தான் பண்ணுறது. மிகப்பெரிய திறமைசாலி. ஆனால் அவர் எவ்வளோ பெரிய திறமைசாலி அப்படின்றத அங்கே இருக்க ஆட்கள் எந்த அளவுக்கு புரிஞ்சுருக்கிறாங்க, தெரிஞ்சிருக்காங்க அப்படின்றது வேறு விஷயம். இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் அவருடைய தந்தை அசோகன். அசோகன் சொல்லிட்டு எனக்கு கூட ஃப்ரெண்டு தான் அவர். மலையாள திரைப்படங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. அசோகன் தான் அவருடைய தந்தை. தன் த மகனுடைய நிலைமை இப்படி ஆகிப்போச்சே அப்படின்றதுக்காக கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு தந்தை அசோகன். இது ஒரு ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுக்கு இடையில் இவருடைய அந்த திறமையை பார்த்து இவர்கிட்ட எக்ஸ்ட்ரானரியான டேலண்ட் இருக்குன்று இவருடைய கார்ட்டூன் புக்ஸ் அப்படின்றதெல்லாம் சிலதெல்லாம் இவர் டிசைன் பண்ணி கார்ட்டூன் புக் ஃபார்மேட்டில் கையில் வச்சுருக்காரு. இதை பார்க்கக்கூடிய ஒரு பெண், அந்த பெண்ணுடைய மகள், அவங்க வந்து ஏற்கனவே கொஞ்சம் புக்ஸ் இதெல்லாம் பப்ளிஷ் பண்ணி இப்படிலாம் இருக்கக்கூடிய குரூப்பு. அவங்க அப்ரோச் பண்ணி இவருடைய அந்த திறமைகளை எல்லாம் கொண்டு வந்து அதை வந்து கம்ப்யூட்டர்லேயும் நம்ம வந்து கார்ட்டூன் இதெல்லாம் மூவிஸ்லாம் பார்க்குறோம்ல, அந்த பேட்டர்னில் இதை வந்து உருவாக்கினால் என்ன? ஏன்னா இது சூப்பர்மேன் டைப் ஆஃப் கார்ட்டூன்ஸ் இவருடைய இது எல்லாமே. அது ஒரு சூப்பர்மேனாக இருக்கக்கூடிய ஜெய் கணேஷ் அப்படின்ற கதாபாத்திரம் எப்படி பல சாகசங்களை செய்து எல்லாரையும் அண்ணாந்து பார்க்க வைக்கிறது அப்படின்ற பேட்டர்னில் இவருடைய அந்த கார்ட்டூன் தொடர் இதெல்லாம் வரைஞ்சி புக் ஃபார்மேட்டில் கையில் வச்சுருக்காரு. இதை வந்து அவங்க வந்து புத்தகமாக கொண்டு வரலாம். இதை வந்து அப்படியே ஒரு கம்ப்யூட்டரை வச்சு இப்படி இதெல்லாம் கொண்டு வந்து செல்ஃபோன்லேயே இதெல்லாம் பார்த்து ரசித்து அதன் மூலம் வந்து தொழிலாகவே பண்ணி பார்ட்னர்ஷிப் அப்படின்ற முறையில் இவருக்கும் யூஸாக இருக்கிற மாதிரி, அதே மாதிரி அந்த தாய் மகள் அவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள ப பயனுள்ள வகையில் இருக்கும்படி அப்படின்னு. அந்த மகன் வந்து ஆக்சுவலாக மஹிமா நம்பியார் அவங்க ஆக்ட் பண்ணியிருக்காங்க. நிதின்னு ஒரு கதாபாத்திரம், வெரி குட் ஆர்டிஸ்ட், ஒரு குட் லுக்கிங் கேர்ள், நல்ல பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்றத வச்சுக்கோங்க. இப்படி இருக்கக்கூடிய இந்த முயற்சி இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கும்போதே எதிர்பாராத, அதாவது ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் the ஃபிலிமில் ஒரு மேட்ரு ஒன்று நடக்குது. என்னென்னா, இவ இவர் வசிக்கக்கூடியது வந்து அந்த ஃப்ளாட் இருக்கு இல்லையா, அது பக்கத்துலேயே ஒரு வீடு, அது வந்து ஒரு சிறுவன். அந்த சிறுவன் வந்து எப்போவுமே அயான் அப்படின்னு சொல்லி அந்த சிறுவனுடைய பேர். அந்த சிறுவன் வந்து ஆக்சுவலாக ரயான் கைமல் அப்படின்ற சிறுவன் தான் அந்த கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கான். அவன் ஒரு அரசியல்வாதியினுடைய மகன். திடீர்னு ஒரு ஸ்டேஜில் அவனுக்கு பர்த்டே பார்ட்டி நடக்குது. அந்த பர்த்டே பார்ட்டி நள்ளிரவு நேரத்தில் முடிந்து அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த பையன் சிறுவன் வெளியே வீட்டுக்கு வெளியே வந்திருக்கும் போது அந்த இரவு நேரத்தில் அவன் ஒரு காரில் கடத்தப்படுகிறான். அந்த காரில் கடத்தப்பட்டு அந்த காரு கிளம்பி போகும்போது உன்னி முகுந்தன் வந்து ஜெய்கணேஷ் கதாபாத்திரத்தில் இருக்கக்கூடிய உன்னி முகுந்தன் பார்த்துடுறாரு. பட் அவரால் வீல் சேரில் உட்காந்துக்கிட்டு அப்படின்ற ஒரு பேட்டர்னில் இருக்கார்ல அவர், அவரால் அது என்ன பண்ண முடியும், அவரால் செயலற்ற நிலை. ஆனால் அந்த கார் நம்பரை அவர் நோட் பண்ணுறாரு. இதுக்கடையில் காவல்துறைக்கு ஒரு அமைச்சருடைய மகன் அப்படின்னா எப்படி இருக்கும், காவல்துறை பரபரக்கும்ல, காவல்துறைக்கு இந்த விஷயம் போகுது, இம்மிடியட்டாக அந்த கார் நம்பர்லாம் அவர் கொடுக்குறாரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட இது ஊடகங்களில் பெரிய லெவலில் பரபரப்பு உண்டாக்கி பேசப்பட்டு அரசாங்கம் வரை இந்த விஷயம் போய் ரீச் ஆகி மகனுடைய கதி என்ன, மகனை யார் கடத்தியது, எங்கு அப்படின்ற பேட்டர்னில் அப்படிலாம் வரும்போது அப்போ அந்த அமைச்சர் அவருடைய ஒரு தொழிற்சாலை திட்டத்தால் இப்போ கேஸ் லீக் அப்படின்றதெல்லாம் சொல்கிறோம்ல, அந்த மாதிரி சில விஷயத்தினால ஒரு சிறுமி பாதிக்கப்பட்டு இறந்துடுறா. அவளுடைய தந்தை அவன் வந்து இதை கடத்தி அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் நடக்குது. அது அந்த கடத்துனது அதுக்கப்புறம் அவங்க அவன் இறந்துடுறான், அந்த கடத்திய மனிதன் அப்படின்றதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட இதுக்கு இடையில என்ன நடக்குது அப்படின்றதான். என்ன நடக்குது இப்போ வந்து இந்த கடத்தப்பட்ட சிறுவன் எங்கே இருக்கிறான், க அந்த இதில் யார் யாரெல்லாம் இதில் செயல்பட்டுருக்காங்க நடுவில், அந்த சிறுவனை எப்படி மீட்பது அப்படின்றதான். அப்போ இது எப்படி ஒரு எந்த விதமான ஆதாரங்களும் இல்லாமல் எப்படி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? முழுக்க முழுக்க அந்த செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக வந்து ஹைடெக்காக யூஸ் பண்ணியிருக்காங்க. கம்ப்ளீட்டாக ஒரு ஆங்கில படங்களில் வர மாதிரி காட்சிகளை அமைத்து கிட்டத்தட்ட இந்த இன்றைக்கி இருக்கக்கூடிய நவீன தொழில்நுட்ப அம்சங்கள் இருக்குல்ல, இதையெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. இதையெல்லாம் பயன்படுத்தி ஹைடெக்காக என்ன சொல்கிறோம், அந்த பையன் அடைச்சி வச்சிருக்க வைக்கப்பட்டிருக்க ஒரு இடத்துல வந்து பையனே அது வந்து காணொலியில் பேசுகிறது, இவங்க பதில் சொல்கிறது, திடீர்னு அந்த கனெக்ஷன் கட் ஆகிடுறது, அப்படி இப்படின்ற பல அதில் இருக்கக்கூடிய அந்த மெரிட் அண்ட் டிமெரிட்ஸ், அதில் இருக்கக்கூடிய பாதகங்கள் சாதகங்கள், தொழில்நுட்ப விஷயங்களில் இருக்கக்கூடிய இதெல்லாம் இருப்பாங்க. இதையெல்லாம் தாண்டி ஆக்சுவலாக இந்த உன்னிமுகுந்தன் கதாபாத்திரம், ஜெய்கணேஷ் கதாபாத்திரம் அந்த இடத்துல போய் அவர் வந்து தான் பார்த்த அந்த ஆக்சுவலாக மாஸ்க் போட்டிருந்தார் அந்த உட்காந்துருந்த ஆள் அப்படின்னு அந்த கண்ணை மட்டும் வச்சு அவர் ஒரு ஓவியத்தை அவர் வரைஞ்சி கம்ப்யூட்டர் டிசைன் பண்ணி கொடுத்து அப்படி இப்படின்ற பல விஷயங்கள். இதையெல்லாம் தாண்டி படத்தினுடைய ஒரு ஒரு ப பல துருப்புகளை வைத்து மூவ் பண்ணுறாங்க. படத்தினுடைய ஃபினிஷிங்கில் வந்து லாஸ்ட்டில் வந்து அந்த சிறுவன் வந்து ஒரு ஒரு இடத்துல வந்து அடைக்கப்பட்டு இருப்பதையும், அங்கே வந்து அது எப்படி இவர் உன்னிமுகுந்தன் மேலே அவங்களுக்கு பல பேருக்கு நம்பிக்கை இல்லாமல் போய் அப்படிலாம் ஆன பிறகு ஜெய்கணேஷ் கதாபாத்திரத்தில் வரக்கூடிய உன்னி முகுந்தன் அந்த பையனுக்கு வந்து காணொலியெல்லாம் பேசுகிறாரு. நீ எதை பற்றியும் கவலைப்படாத, நான் வருவேன், உன்னை காப்பாற்றுவேன்ற பாட்டனில் கிட்டத்தட்ட சூப்பர்மேன் வந்து காப்பாற்றுற மாதிரி தான் படத்தினுடைய ஃபினிஷிங். அந்த பையன் அவன் நல்ல துணிச்சலான ஒரு பையன். அந்த சிறுவன் வந்து அதில் வந்து என்ன, அந்த குளோரின் கேஸ் வந்து லீக் ஆகி அப்படி இப்படின்ற பல மேட்டர்கள்லாம் இருக்குது. அவன் அப்படியே மூச்சு விட முடியாமல் அப்படியே மயங்கி விழுந்து கிடந்து அப்படின்னு இதையெல்லாம் தாண்டி அந்த இடம் எங்கே இன்ஃபோடெக் அந்த இடத்த கண்டுபிடிச்சி எப்படி அந்த இடத்துக்கு இவர் போகிறாரு. ஜெய்கணேஷ் கதாபாத்திரம் போய் உள்ளே நுழைஞ்சி இவ்வளோ இவருக்கு வந்து வீல் சேரில் இருந்து அந்த படாத பாடுபட்டு அதெல்லாம் சும்மா சாதாரண மேட்டர் கிடையாது. இதையெல்லாம் தாண்டி அந்த சிறுவன் இருக்கக்கூடிய அறைக்குள் நுழைந்து அந்த சிறுவனை இழுத்து கொண்டு வந்து வெளியே கொண்டு வந்து அப்படியே அவனை வந்து அவனுடைய உயிரை காப்பாற்றி எப்படிப்பட்ட சாகசத்தை சாகச செயலை ஜெய் கணேஷ் என்ற சூப்பர்மேன் வாழ்க்கையில் செய்கிறார் அப்படின்றதான். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இது வந்து ஆக்சுவலாக சிறுவர்கள்லேருந்து எல்லாருக்குமே பிடிக்கும். சிறுவர் சிறுமிகள்லேருந்து இளம் தலைமுறையை சேர்ந்தவர்கள்லேருந்து நடுத்தர வயதில் உள்ளவர்கள்லேருந்து வயதானவர்கள்லேருந்து எல்லா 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 தரப்பு பீப்புளுக்கும் ரொம்ப பிடிக்கும். இது ஆக்சுவலாக எப்படின்னா ஒரு சாகச படம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஒரு சிறுவனை சிறுவன் கதாநாயகனாக மனதில் நினைத்து வழிபடக்கூடிய ஒரு கம்ப்யூட்டர் டிசைனர் எப்படி சிறுவனை காப்பாற்றுகிறார் அப்படின்றதான் படத்தினுடைய இது. இது ஆக்சுவலாக பார்த்தா இப்போ சூப்பர்மேன் வந்து அப்படியே ஒரு பல சாகசங்களை எல்லாம் செய்து ஒரு உயிரை காப்பாற்றுகிறார் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா மக்களுக்கு பிடிக்க தானே செய்யும். ஆக்சுவலாக இந்த சூப்பர்மேன் வந்து அதெல்லாம் போய் சூப்பர்மேன் ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு அப்படிலாம் வானத்தில் பறந்துக்கிட்டு அப்படி இப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அவர் ஆக்சுவலாக இன்னும் கூட நடக்கக்கூடிய ஆற்றலே இல்லாமல் ஒரு வீல் சேரில் வந்து பயணித்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு கதாபாத்திரம். அந்த கதாபாத்திரம் எப்படி நினைத்து பார்க்க முடியாத அந்த இடத்தை கண்டுபிடித்து அந்த இடத்திற்கு நுழைந்து, என்ன சொல்கிறோம், காவல்துறையே அவங்களால பல காரியங்கள்லாம் பண்ணி காவல்துறை கூட அவங்க செய்ய முடியல. காவல்துறைக்கே இவர் தான் இன்ஃபார்ம் பண்ணி காவல்துறை அங்கே வர வச்சு அப்படின்ற காரியம். ஆனால் காவல்துறை வர்றதுக்கு முன்னாடியே இவர் அந்த பையனை காப்பாற்றுகிறார், சிறுவனை காப்பாற்றுகிறார். காப்பாற்றி அனைவரும் சந்தோஷப்படக்கூடிய அளவிற்கு எப்படி அவர் அவர் தன்னை வந்து கார்ட்டூன் உருவாக்குவதை மட்டுமல்ல, கார்ட்டூன் நூல்களை எழுதுவது மட்டுமல்ல, கார்ட்டூன் கதாபாத்திரங்களை படைப்பது மட்டுமல்ல, கார்ட்டூன் கதாபாத்திரம் எப்படிப்பட்ட சாகச செயல்களெல்லாம் செய்யும் என்று கற்பனை பண்ணுவதோடு நிற்காமல் தானே அப்படிப்பட்ட சாகச செயலை தன் வாழ்க்கையில் செய்து ஒரு சிறுவனை எப்படி ஜெய் கணேஷ் என்ற கதாபாத்திரம் காப்பாற்றுகிறது அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல விஷயம். பொதுவாக நம்ம பார்க்கும்போது ஒரு அட்வென்ச்சரஸ் மூவி அப்படின்றோம்ல, பொதுவாக எல்லாருக்குமே பிடிக்கும்ல. ஆக்சுவலாக அந்த வகையில் பார்த்தா க பள்ளிக்கூட மாணவர்கள் மாணவிகள்லேருந்து கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் மாணவிகள்லேருந்து எல்லாருக்குமே ஆக்சுவலாக அந்த படம் வந்து பிடிக்கும். அப்படியே ஒன் டைம் வாட்ச் அப்படின்றோம்ல, அந்த ஒன் டைம் வாட்ச் ஒரு முறை இந்த படத்தை நாம் பார்க்கலாம், ரசிக்கலாம். இதில் வந்து உன்னி முகுந்தன் அந்த கதாபாத்திரத்தில் மிக இயல்பாக எந்த விதமான செயற்கைத்தனமும் இல்லாமல் நன்றாக அந்த கதாபாத்திரத்திற்கு, ஜெய்கணேஷ் கதாபாத்திரத்திற்கு உயிர் தந்திருக்கிறார். நிதி கதாபாத்திரத்தில் வரக்கூடிய மகிமா நம்பியார் ஆக்சுவலாக அவங்க நல்லா ரொம்ப அழகான நடிகை, நல்ல திறமை வாய்ந்த நடிகை. தன்னுடைய திறமை எந்த அளவுக்கு அந்த படத்தினுடைய காட்சிகளை காட்ட முடியுமோ அந்த அளவுக்கு படத்தில் வெளிப்படுத்தி இருக்கிறார். அதில் அந்த சிறுவனாக அயான் கதாபாத்திரத்தில் நடித்திருக்கக்கூடிய அந்த சிறுவன் ரயான் கைமால், அந்த சிறுவன் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக பாராட்டக்கூடிய அளவிற்கு சிறுவன் நடித்திருக்கிறான். டோட்டலாக வந்து இந்த படத்தை வந்து ரஞ்சித் சங்கர் மிகவும் பாராட்டக்கூடிய அளவிற்கு, சிறிதும் சோர்வு உண்டா உண்டு உண்டாகாத அளவிற்கு படத்தினுடைய ஆரம்ப காட்சிகள் வந்து கிளைமேக்ஸ் வரை வந்து ஆர்வத்தை தூண்டக்கூடிய காட்சிகள் அப்படின்ற பேட்டர்னில் இந்த படத்தை உருவாக்கியிருக்காரு. பர்டிகுலர்லி இந்த செகண்ட் ஹாஃப் இல்லை, செகண்ட் ஹாஃப் வந்து இந்த பையன் எப்படி ஒன்றும் ஆகாதே, ஒன்றும் அவன் உயிருக்கு ஒன்றும் பிரச்சனை வராதே, எப்படி இருந்தாலும் அவனை காப்பாற்றிடுவாங்களா, எப்படி காப்பாற்றுவாங்க, அந்த இடத்த எப்படி கண்டுபிடிப்பாங்க. உன்னி முகுந்தன், ஜெய்கணேஷ் கதாபாத்திரத்தில் வரக்கூடிய உன்னி முகுந்தன் வந்து அவர் ஆக்சுவலாக வீல் சேரில் வந்து பயணம் செஞ்சு அப்படின்ற பேட்டர்ன் இருக்குது. அவர் எப்படி அந்த சாகச காரியங்களை செய்து தான் ஒரு ஹீரோ, தான் ஒரு கதாநாயகன். அந்த சிறுவன் எப்படி மனசுக்குள்ளே ஒரு ஹீரோ அப்படின்னு நினைக்கிறானோ அதே மாதிரி இவன் ஹீரோவாக அந்த கதாபாத்திரம் எப்படி தன்னை நிரூபிக்கும் அப்படின்ற அந்த எதிர்பார்ப்பு இருக்குல்ல, அது படம் ஃபுல்லாகவே படம் பார்க்கக்கூடிய உள்ளங்களுடைய மனதில் இறுதி வரை இருக்கக்கூடிய அளவிற்கு படத்தினுடைய காட்சிகளை அமைத்திருக்கிறார்கள். அந்த வகையில் பார்க்க போனால் ஜெய்கணேஷ் திரைப்படத்தை நாம் பாராட்டலாம். ஒரு முறை நாம் பார்க்கலாம், ரசிக்கலாம்.